Welcome to friends, உங்களை பீப்புள்ஸ் ட்ரீம் ப்ராப்பர்ட்டிக்கு அன்புடன் அழைக்கிறோம். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திண்டுக்கல் டு தேனி பைபாஸுங்க. இந்த பைபாஸ் வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி சொல்லுவோம்ல, அதனுடைய லொக்கேஷன் தாங்க இது. இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ப்ராப்பர்ட்டிக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏழு டு எட்டு கிலோமீட்டருங்க. அந்த பைபாஸ்லேருந்து வந்தோம்னா அந்த கட் ரோடு வழியாக நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்து போயிட்டுருக்கோங்க. இதுலேருந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டியை வந்து ரீச் ஆகிடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு தார் ரோடு பேஸில் ஏன் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குங்க. இது இதோட சிறப்பு என்னென்னா, இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரெண்டு பக்கம் பாதைங்க. அதாவது இந்த பக்கம் தார் ரோடு பேஸு, இந்த பக்கமும் தார் ரோடு பேஸு. நல்லா ஒரு தார் ரோடு பேஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து நல்ல ஒரு அமைப்பாக வந்து லொக் லொக்கேட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த ப இந்த டீட்டெயில் தேவையில்லாட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்கள் ரிலேட்டிவ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகிக்கிட்டுங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ நான் என்ன சொல்ல வேணும் உங்களுக்கு புரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி தேவதானப்பட்டி பைபாஸ்லேருந்து ஏழு டு எட்டு கிலோமீட்டரில் தான் இருந்து எட்டு கிலோமீட்டர் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குங்க. இதோட சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் தார் ரோடு பேஸுங்க. நல்லா ஒரு அருமையான ஒரு லொக்கேஷனில் நல்லா ஒரு செம்மண் பூமியாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சுத்தம் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அவ்வளோ மண்ணெலாம் பார்த்திங்கன்னா தங்க மாதிரி அப்படியே மின்னுது. அது பக்கத்தில் உழுது போட்டிருக்காங்க, நான் பார்த்தேன். மண்ணுன்னா அப்படியே தங்க மாதிரி மின்னுதுங்க. அந்த ஏத்தா தெரியுதுங்களா, அந்த தென்னை மரம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் மண் பார்த்தோம்னா அவ்வளோ செவல் மண். அதனால் இதை பார்த்து நீங்கள் இது எதுவும் நெகட்டிவாக திங்க் பண்ணிடாதீங்க. சுத்தம் பண்ணாமல் இருக்க இடங்கள் நல்லா ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு பேஸில் பாருங்கள், ரெண்டு பக்கம் பாதையில், சரிங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க செம்மண் பூமியாக இருக்கிறதுனால உங்களுக்கு விவசாயத்துக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது என்னென்னா விவசாயத்தை, அதாவது செம்மண் பூமியில் என்னென்ன விவசாயம் பண்ணணுமோ அம்புட்டுமே நீங்கள் இதெல்லாம் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் அது ஒரு சிறப்பு இதுதான். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டாக இருக்கிறதுனால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டாலுமே ஒரு ஐம்பது டு அறுபது அடிக்குள்ளே வந்து இது வந்து வந்து வாட்டர் சோர்ஸ் வந்து இருக்குங்க. ஐம்பது டு அறுபது அடிக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து தண்ணி வந்துடும். வாட்டர் சோர்ஸ் அருமையாக இருக்குது. பக்கத்தில் விவசாயம் சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். நூற்றம்பது ஏக்கர் இரநூறு ஏக்கர் வந்து வாங்கி பூரா தென்னங்கன்று மாமரம் வச்சு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா நாலரை ஏக்கருங்க. விலை வந்து இருபத்தி ஏழு லட்சம் ஒரு ஏக்கர். எல்லாம் என்ன நினச்சிருங்க, மொத்தமாக நினச்சிட்றீங்க. இல்லை, மொத்தம் நாலரை ஏக்கரு, ஒரு ஏக்கருடைய விலை இருபத்தேழு லட்சம். நேரம் வாங்க, பெஸ்ட்டாக நம்ம என்ன பேசி பண்ணோம் பண்ணிக்கலாங்க. நெ நெகசபிள் தான் ரேட்டு.
இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க தார் ரோடு பேஸில் இருக்கிறனால நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிக்கலாம், இல்லை விட்டு கமர்ஷியலாகவும் எதாவது யூஸ் பண்ணிக்கலாம். கம்பெனி எதாவது வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். பர்டிகுலராக கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, இந்த மாதிரி மாட்டு தொழுவை தான் மாடெல்லாம் வச்சு தங்கி அந்த மாதிரி போடுவாங்களே அந்த மாதிரிக்கு இது பண்ணிக்கலாங்க. வேறு ஏதாவது கமர்ஷியல் ஏதாவது கம்பெனி வைக்கிறனாலும் நீங்கள் வச்சுக்கலாங்க. எல்லா பர்பஸுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் பாருங்கள், பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. மாங்கன்று தென்னங்கன்று எல்லாமே வச்சுருக்காங்க. அதனுடைய வீடியோ தாங்க இது. பக்கத்தில் நீங்கள் பாருங்கள், சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா மண் அப்படி மண்ணுங்க உங்களுக்கு இது. தயவுசெய்து சொல்கிறேன், இப்படி பட்ஜெட்டில் யாருக்குமே கிடைக்காத இப்படி மண்ணுகளில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இதுதான் உங்களுக்கு நான் வந்து சொல்ல வர்றது. இதோட சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் பாதையாக இருக்குது. பைபாஸ் வந்து ஏழு டு எட்டு கிலோமீட்டர் தான் உங்களுக்கு. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியுமே உங்களுக்கு அவைல நல்லா ஃப்ரீயாக இருக்குங்க உங்களுக்கு. நீ வாட்டுக்கு போயிட்டு நீ வாட்டுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸுமே உங்களுக்கு கிடையாது. லாரி ட்ரக்கு எல்லாமே போயிட்டு வந்துக்கலாம். இது லோ பட்ஜெட் நல்லா வாங்கி போடுங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க. தயவுசெய்து சொல்லிட்டு இந்த மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் விடாதீங்க. பிடிச்சிருந்துன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கிளியர் பண்ணுறேன். நேராக பார்க்கறனாலும் கால் பண்ணுங்கள், நான் கூப்பிட்டு போய் காமிக்கிறேன். ரேட்டு வந்து நேராக உட்காந்து பேசிக்கலாங்க. அது பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் வந்து இதனுடைய சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு சொல்ல வரேன் நான். அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பட்ஜெட்டில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிலாம் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கார்னர் பீஸ் உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. திரும்ப திரும்ப அதையும் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. நான் இது வந்து பார்த்திங்கன்னா இது ஃபார்ம் லேண்டுக்கு ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் ஃபார்ம் லேண்டாகவும் நீங்கள் போட்டு பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. இது எம்டி லேண்டு தான், செம்மண் பூமியாக இருக்குது. கமர்ஷியலும் போ போட்டு பண்ணி ஏதாவது கமர்ஷியலாக போட்டு பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா போரோ சர்வீஸோ கிணறோ எதுவுமே கிடையாதுங்க. இது டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்குது. இது எல்லாமே கிரைய சொத்து தாங்க உங்களுக்கு. இது நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற அருமையான ஒரு இடங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கமர்ஷியலாகவும் போட்டு பண்ணிக்கலாம். இது எல்லா ஃபெசிலிட்டியுமே உங்களுக்கு இருக்குங்க. நல்லா டபுள் பக்கம் ரெண்டு பக்கம் உங்களுக்கு தார் ரோடு பேஸில் வந்து ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு லொக்கேட்டாக இருக்குது. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்குங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, பைபாஸ் வந்து ஏழு டு எட்டு கிலோமீட்டர் தான் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது அருமையான ஒரு லொக்கேஷனில் இருக்குங்க. ப்ராப்பர்ட்டியுமே வாஸ்துபுறாக இருக்குது. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, தயவுசெய்து சொல்லிட்டு இப்படி இடங்களை வாங்கி போட்டுக்குங்க. வாங்கி பென்ஷன் பண்ணிக்க வச்சுக்கோங்க. அது வாடகை கட்டும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குறவங்க, இல்லை வேறு ஏதாவது விவசாயம் பண்ணுறாங்கன்னா விவசாயம் பண்ணுங்கள். இல்லை இதை வேறு கமர்ஷியல் யூஸ் பண்ணுறாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க. நாலரை ஏக்கர், ஒரு ஏக்கருடைய விலை இருபத்தேழு லட்சம் தான் சொல்கிறாங்க. நேராக உட்காந்து பேசிக்கலாங்க. ரெண்டு பக்கம் பாதை சிறப்புங்க இந்த இடத்தோடது. வேறு எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். நீங்கள் மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை எல்லாமே இதில் செஞ்சுக்கலாம். நீங்கள் டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்குங்க. இதில் எந்த டவுட்டுமே இதில் உங்களுக்கு கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி, நம்ம மாடு போயிட்டு நம்ம மாடு நீட்டாக வந்துடலாம். அதில் உங்களுக்கு எந்த வித இதுவுமே இருக்காது. உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, நீங்கள் பாருங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் கூட்டு போய் உங்களுக்கு காமிக்கிறேங்க. டவுட்னாலும் கேளுங்க, உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து வேறு என்ன டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான.